சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. செல்லம் அக்கா பாய். ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள, மிக்க நன்றிடி குயின் தங்கம். வாங்க சலீம் அப்பா வணக்கம். கேர்சனுக்கு வணக்கம். என்ன பாப்பா சலீம் அப்பா நல்லா இருக்கீங்களா? அங்கதான் நான் தான் எடுத்து வச்சேன். டிவி ஃப்ரிட்ஜ் மேல இருக்கான்னு பாரு. ரவீந்திரண்ணா யாதவ் மணி கூப்பிடுங்க. Harini தங்கச்சி இனிய இருக்கும். முருகண்ணா இனிய வணக்கம் அண்ணா. வாங்க அம்முமா வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் தங்கச்சி அம்மா, சாப்பிட்டாச்சா? என்ன அன்பு டாக்டர் மருமக சாப்பிட்டாங்களா? பாசமலர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க அம்முமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அம்முமா, நல்லா இருக்கீங்களா அம்முமா? கேஸ் ப்ரோ பாய், நல்லா இருக்கேன், வரேன் பாய், live க்கு நாளைக்கு வரேன் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் பிள்ளை. கேஎஸ்சி உடன் பிறப்பி அம்மம்மா கூப்பிட்டுருக்காங்க. மகளே சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டுட்டேன் அப்பா. சலீமப்பா சாப்பிட்டுட்டேன் அப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அம்மு அட்மின் சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா அம்மம்மா கூப்பிட்டுருக்காங்க. லைக் பண்ணிட்டேன். மிக்க சந்தோஷம். கேஎஸ் சகோ நலமா ராஜமா சொல்லியிருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் நல்லா தூங்க மாட்டேங்கிறீங்கன்னு கண் பார்வை குறைந்து கொண்டே போகும். இரவு தலைக்கு எண்ணெய் தேய்த்து விட்டு படுங்கள். சரி சங்கரண்ணா, கண்டிப்பாக சங்கரண்ணா. முருகன் உடன் பிறப்பே வணக்கம் அம்மம்மா சொல்லியிருக்காங்க. அம்மு அண்ணா அப்படின்னு செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. வாங்க கோபால் அண்ணா வணக்கம். கோபால் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஹாய் தங்கச்சி அம்மா இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டுட்டே கோபால் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? யாதும் ஒரே உடன் பிறப்பே அம்மம்மா சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு லைக்கு. ரொம்ப சந்தோஷம் சலீம் அப்பா, நல்லா இருக்கியா தங்கச்சி? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கியா அண்ணா? துரையரசண்ணா நீங்கள் நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா அண்ணா? சினிமாவில் நடிக்க போறீங்களா? ஆமாம் சரண் அண்ணா, நம்ம இப்போதான் ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ரோல் தான், ரொம்ப ரொம்ப பெருசு கிடையாது. ரொம்ப ரொம்ப குட்டியான ரோல் தான். ராஜு சகோ கோபால் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க பன்னீர் சகோ வணக்கம். பன்னீர் பன்னீர் சகோ நல்லா இருக்கீங்களா? இந்த பாலானா என்று ஒருவர் இருப்பார், அவரும் live ல வந்தாராமா? பாலானே வந்து live ல கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்கல, live தான் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் பன்னீரண்ணா. நாளை காலை ஐந்து மணிக்கு இரங்கல் வீட்டுக்கு செல்வதால் தற்சமயம் விடைபெறுகிறேன். சரி சரி அண்ணா, சரி ரவி அண்ணா, மிக்க சந்தோஷமாண்ணா, போயிட்டு வாங்க நாளைக்கு. பாசமலரிடம் பேசிவிட்டு என் மருமகளை பற்றி கேட்க மறந்துவிட்டேன். என் மருமகள் வீர தமிழ்ச்சி நலமா? நல்லா இருக்கானே, நல்லா இருக்கா, நல்லா படிக்கிறா கிஷோர்னா. முருகன் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ஆத்தா சின்ன பிள்ளை ஏன் சும்மா அது கூட கோவப்பட்டுக்கிட்டா சும்மா இருப்பதே இல்லையா தனி? ஆமா ஆமா யாது முறைனா சின்ன பிள்ளை தானே. அச்சோ. அம்மு அம்மு சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. காந்தி மகாலிங்கம் யாதவமணி கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ கோபாலனை கூப்பிட்டுருக்காங்க. தங்க பிள்ளை வாங்க. உதயா தங்கம்மண்ணா வணக்கம். உதயா தங்கம்மண்ணா நல்லா இருக்கீங்களா? கோபால் சகோ வணக்கம் கேரசமா சொல்லியிருக்காங்க. சங்கர் சகோ யாதவமணி கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோதரர் காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. நல்ல தூக்கம் வர என்ன செய்யணும் சொல்லுங்க கோவிந்தராஜுமா, என்ன செய்யணும் சொல்லுங்க. நான் சாப்பிட்டேன் ஒருவர்களை மிக்க மகிழ்ச்சி அம்மம்மா சொல்லியிருக்காங்க. உதயமணி இந்திரா சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. தோழியே நான் டூ கங்கு புறப்பட்டு விட்டேன், டியூட்டி கங்கு புறப்பட்டு விட்டேன். பாய் தோழியே, மிக்க நன்றி. சாலர் சொல்கிறேன், வளர்த்துட்டு வாழ்க. போயிட்டு வாங்க கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தோழரே, நாளைக்கு வாங்க பேசிக்கலாம். சிஎஸ் அண்ணா யாதவமணி கூப்பிட்டுருக்காங்க. முருகன் அண்ணா செல்லம்மா கூப்பிட்டுருக்காங்க. கேஆர்சி கோபாலனை கூப்பிட்டுருக்காங்க. சரண்ராஜ் சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. உம் கேஆர்சி ஹீரோ வணக்கம். உதயா தங்கமனை கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் சகோ தமிழம்மன் வணக்கம். உதயா தங்கமனை கூப்பிட்டுருக்காங்க. நாகராஜன் வந்து கிட்டத்தட்ட நாலு நாளாக வரவே இல்லை, என்னன்னு தெரியல. உடம்பு சரியில்லைனா கூட உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கமெண்ட் கொடுப்பாங்க, என்னன்னு தெரியல, வரவே இல்லை. ராஜாமா யாது முறை அப்படின்னு உதயா தங்கமனை கூப்பிட்டுருக்காங்க. நான் சாப்பிட்டாச்சு கோதுமை தோசை தேங்காய் சட்னி. சூப்பர் சூப்பர் இசைமா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கோதுமை தோசை தேங்காய் சட்னி, ரொம்ப பிடிக்கும். முத்து தங்கச்சி முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்க சகோ வணக்கம். கிருஷ்ணா நல்லா இருக்கீங்களா? கிருஷ்ணா சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். சிலம்பரசன் சகோ தமிழம்மன் தமிழன்பன் வணக்கம். அருமை யாது முறைன்னா நலம் ராஜ சகோ கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ உதய தங்கமனை கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ யாது முறையை கூப்பிட்டுருக்காங்க. உதயாமணிந்திரா சகோ முருகனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் பாத்தி தங்க வாடி தம்பி வணக்கம் சாமி. லைக் போட்டாச்சு, மிக்க சந்தோஷம் சாமி. சாப்பிட்டியா? உடம்பு சரியாயிடுச்சா? அப்பல மூக்கெல்லாம் கொஞ்சம் சுவாசம் வருதா? ரசியா சலீம் சகோ அப்படின்னு யாது முருகனே கூப்பிட்டுருக்காங்க. முத்து தங்கச்சி உதய தங்கமனை கூப்பிட்டுருக்காங்க. என்ன படம் எப்போ ரீல்ஸ் எப்போ ரிலீஸ்? ஆ சரண் நான் அது என்னன்னு தெரியல, நான் கேட்டுட்டு சொல்கிறேன் சரியா? ம் எனக்கு அதை பற்றி சரியாக தெரியாது, என்ன படம்னு சொன்னாங்க, சரியாக நான் மறந்துட்டேன். கண்டிப்பாக நான் கேட்டு சொல்கிறேன், சொல்லலாமான்னு கேட்டுட்டு வந்துடுறேன் சரியா? ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன் சரியா? யாது முறை யாரும் கே சகோதரி இனிய வணக்கம். காந்தி தங்கம்மா கூப்பிட்டுருக்காங்க. உதயாமணி இந்திரா சகோ யாது முறை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க ஊட்டி கண்ணன் வணக்கம். ஊட்டி கண்ணன் தங்கம் எப்படி சாமி இருக்கு? கண்ணுக்கு என்ன பிரச்சனை? என்ன செய்யறது? என்ன செய்யுது? அக்கா வணக்கம். நலமா? நல்லா இருக்கேன் ஊட்டி கண்ணன்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு என்ன செய்யுது சொல்லுங்க. வணக்கம் கேஆர்சி ப்ரோ அப்படின்னு பாத்திமா சொல்லியிருக்காங்க. உதயாமணி என்ன செல்லமா கூப்பிட்டுருக்கா. யாது முறை முருகன் என்ன கூப்பிட்டுருக்காங்க. அம்மு சகோ யாது முறையை கூப்பிட்டுருக்காங்க.